ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அலைக்கடலில் அலையும் படகானேன் அத்தியாயம் முப்பத்தி ஏழு. ஜோ ஏன் இப்படி சொல்கிறா என்று புரியலை ஆரோனுக்கு. ஆனாலும் அவ கூட ஜோவிதாவை பேச விடலை, அந்த கோபம் போல என்று நினைத்து கொண்டான் ஆரோன். ஜோஷிகாவிற்கு நன்றாக தெரியும் ஜோவியை மிரட்டித்தான் கல்யாணம் பண்ணி இருக்கிறான் ஆலிவன் என்று. ஆனால் அவர்கள் வாழ்க்கை எப்படி இருக்கு என்ற சந்தேகம் இருந்தது. இன்று குழந்தையை வைத்து கொண்டு இருவரும் அமர்ந்திருந்த அழகை கண்டதும் கொஞ்சம் இன்று உருகித்தான் போனாள். எல்லாத்தையும் விட தங்கை அவனை இயல்பாக மாமா என்றதும் அவன் அவளை விது என்றதும் நிறைவாக இருந்தது. அதே சமயம் ஆலிவன் அவன் இயல்பை மீறி நடித்ததும் தெரியும் அவளுக்கு. குழந்தை மேல் அவன் காட்டிய பாசம் நிஜம். இவனுக்குள் குழந்தைகள் மேல் இப்படி ஒரு பாசம் வரும் என்று இன்றுதான் தெரிந்து கொண்டாள். அதே சமயம் ஜோவிதா தன்னிடம் வந்து பேசிடக்கூடாது என்று அவன் இயல்பை மீறி பேசிக்கொண்டே இருந்ததும் புரிந்தது. பாவனாவும் பார்கவியும் வந்துவிட்டார்கள். குழந்தையை பார்த்த பார்கவி, என்னடி யார் வந்தது? குழந்தைக்கு நகையெல்லாம் போட்டிருக்காங்க, சொந்தக்காரங்களா இருக்காதே, ஏன்னா நகை ரொம்ப காஸ்ட்லியானதா பிளாட்டினத்தில் வைரக்கல் வச்சிருக்கு என்றாள் பார்கவி. அட ஆமால்ல, சொந்தக்காரங்க யாரும் இப்போ போட மாட்டாங்களே, பேர் சூட்டும் போதோ காது குத்தும் போதோ தானே போடுவாங்க என்று பாவனாவும் சொல்ல, ஜோவி வந்தாமா என்றாள் ஜோஷே. என்னடி சொல்ற, ஜோவியா எப்ப என்று தாய் பரபரத்தாலும், எப்பதான் வந்து இவ்வளவு நேரம் இருந்தா, அவ வீட்டுக்காரரை அவசரமாக வர சொல்லி போன் வரவும் கூட்டிக்கிட்டு போயிட்டாரு என்றாள். ஓ அப்படியா என்று சோர்ந்து போனார் பார்கவி. இதை கண்டதும் ஆரோனுக்கு ஆலிவன் மேல் கோபம் வந்தது. இவன் ஏன் இப்படி பண்றான் என்று நினைத்தான். காருக்கு வந்ததும், என்ன நான் இப்படியே கிளம்பவா என்று ஜோவி கேட்க, ஏன் என்றான் புரியாமல். ஃபோன் வந்தது ஃபோன் வந்ததுக்காக நீங்கள் என்னை கூட்டிட்டு வரலைன்னு எனக்கு தெரியும். நான் என் அக்கா கூட பேசக்கூடாது, அம்மா கூட பேசக்கூடாது, என் அம்மா வந்தாலும் வந்துருவாங்க அதானே என்றாள். ஆத்தாடி, இவ இந்தளவு தேறிட்டாளா? சரி, இதுக்கு மேலே எதுவும் பேசக்கூடாது என்று வாயை இறுக மூடிக்கொண்டவன் கடற்கரைக்கு சென்றான். முதலில் உம்மென்று இருந்தவள் பிறகு கடல் அலையை கண்டதும் குஷியாகிவிட்டாள். அங்கே விற்பதை அவன் வாங்கி கொடுக்க, இன்னைக்கு எனக்கு இதெல்லாம் தேவையே இல்லை என்றாள். முன்பு சில முறை இதே பீச்சிற்கு வந்திருக்கிறாள். அங்கே விற்பதை வாங்கி அவகிட்ட கொடுத்து ஜோஷியும் ஆலிவனும் சற்று தள்ளி கடல் ஓரமாக நடந்து போய் விடுவார்கள். அவனுக்கும் அந்த ஞாபகம்தான். ஆனாலும் அதை காட்டிக்கலை.
அவள் கடல் அலையில் விளையாட ஆரம்பித்து விட்டாள். அவன் அவளை வேடிக்கை பார்த்தபடி இருந்தான். இவள் என் கூட ஒன்றி வாழ்வாளா, என்னை மனசார ஏற்றுக்கொள்வாளா என்றுதான் பார்த்திருந்தான். இவள் படிப்பு முடியட்டும், அதன் பிறகு யோசிக்கலாம் என்று விட்டான். இரவு உணவை முடித்துவிட்டு முரளி கூட காரில் அனுப்பி வைத்தான். மறுநாள் காலை வீட்டிற்கு வந்த முரளி ஜோவிதாவை விட்டுட்டு கிளம்ப வேலாயுதம் டிரைவர் வருவாரு, உங்களை விட்டுட்டு அவர் பஸ்ஸில் வந்துடுவாரு என்றார். சரி மாமா என்றான். அதுவே அவன் மனநிலையை காட்டியது. ஆனாலும் வேலாயுதம் எதுவும் பேசலை. முரளி குளித்து சாப்பிட்டு விட்டு கிளம்பினான். அவர்கள் வாழ்க்கை இயல்பாக சென்றது. சரியாக ஒரு மாதம் கழித்து முத்துமலர் வேலாயுதம் இருவரையும் சென்னைக்கு வரச் சொன்னான். என்ன ஏது என்று தெரியாமலே சென்றார்கள். முரளிதான் முத்துமலரிடம், உனக்காகத்தான் அண்ணா இந்த பொட்டிக்கு ஆரம்பிக்கிறாரு. விதவிதமான டிசைன்களுக்கான மெஷின்கள் ஆர்டர் பண்ணிவிட்டார். இன்டீரியர் பண்ண போகிறாங்க. உன்னோட ஐடியா என்ன? இங்கே இங்கே எல்லாம் வசதியான மக்கள்தான் பொட்டிக் வருவார்கள். இந்த துறையில் அனுபவசாலியான அனுபவசாலியாக உன் கூட இருந்தா நல்லாது. அதுக்குத்தான் அண்ணா மிஸ்ஸஸ் குப்தாவை அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாரு என்று சொல்லி குப்தாவிடம் அறிமுகப்படுத்தினான். குப்தா நன்றாக தமிழ் பேசியதால் சற்று நேரத்தில் இருவரும் நல்ல தோழிகள் ஆகிவிட்டார்கள். பிறகு நான்கு நாட்கள் முத்துமலர், முரளி, குப்தா மூவரும் சேர்ந்து அந்த பொட்டிக்கை அழகாக வடிவமைத்தார்கள். முத்துமலரின் திறமையும் பொறுமையும் முரளியை அவளிடம் ஈர்த்தது. வேலாயுதமுடன் இருந்தார். நல்ல நாள் பார்த்து பொட்டிக் திறப்பு விழா நடத்தினான் ஆலிவன். வள்ளி, வேலாயுதம், முத்துமலர் மூவர் மட்டுமே வந்தார்கள். திறப்பு விழா முடிந்ததும் வள்ளி வேலாயுதம் கிளம்பிவிட முத்துமலர் ஆலிவனின் வீட்டில் தங்கிக் கொண்டு பொட்டிக்கை நடத்தினாள். முரளி பக்கபலமாக இருந்தான். அவன் பிஸ்னஸ் பண்ண தெரிந்தவன். குப்தா ஃபேஷன் டிசைனிங்கில் நல்ல திறமையும் அனுபவமும் உள்ளவர். பணம் மட்டும் இருந்திருந்தா இதே பொட்டிக்கை அவர் வைத்திருப்பார். முத்துமலருக்கு மொத்த செலவும் ஆலிவன் செய்தான். திறப்பு விழாவிற்கு ஆலிவன் ஆரோன் குடும்பத்தை அழைத்திருந்தான். பாவனாவும் பார்கவியும் ஒரு நாள் வந்தார்கள். ஆரோன் தான் கூட்டி வந்தான். ஜோவிதாவின் அம்மா என்றதும் ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடினாள். ஜோஷிகாவிற்கு இவள் இவள் கையால் டிசைன் செய்யப்பட்ட புடவையை ஜோஷிக்கு கொடுங்க என்று ஆரோனிடம் கொடுத்து விட்டாள். அந்த புடவையை பார்த்த ஜோஷி ஆச்சரியப்பட்டாள். அந்த புடவை ஒரு முறை யாரோ ஒரு பெண் கட்டியிருந்ததை பார்த்து ரொம்ப அழகாக இருக்கு என்று ஜோவியும் அவளும் பேசிக்கொண்ட டிசைன் அது. ஜோகி ஜோவிக்கு பிடித்த கலர், பிடித்த மாதிரி டிசைன் என்று பார்க்க அத்தனை அழகாக இருந்தது. எப்படி நீங்கள் இப்படி செய்தீங்க என்று ஜோஷி முத்துமலரிடம் கேட்க, இந்த ரெண்டு வருடத்தில் ஜோவி உன்னை பற்றி நிறைய சொல்லியிருக்கா. உனக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது என்று. அவள் ஒரு நாளும் உங்கள் அம்மா அப்பாவை அக்காவை மறந்ததே இல்லை. உங்களை எல்லாம் அவள் நினைக்காத நாளே இல்லை என்றாள்.
ஜோஷி அம்மா எல்லாரும் பொட்டிக்கிற்கு வருவது ஜோவிக்கு தெரியும். அடுத்த ஆறு மாதத்தில் பொட்டிக் நன்றாக சூடு பிடித்தது. சாதாரண தையல்கார முத்துமலராய் இருந்தவளை எம்எம் ஃபேஷன் டிசைனிங்கின் எம்எம் ஃபேஷன் டிசைனிங் வேர்ல்டின் உரிமையாளராக மாற்றிவிட்டான் ஆலிவன். இப்போது முரளிக்கும் முத்துமலருக்கும் ஊரில் நிச்சயம் வைத்தார்கள். ஊர் கோவிலில் எளிமையாக கல்யாணம் வைத்து கொள்ளலாம் என்றார்கள். எல்லா வேலைகளையும் வேலாயுதம் செய்தார். நிச்சயத்திற்கு ஆலிவன் வரலை. ஜோவிதாவின் முன் ஜோவிதாவே முன்னின்று நடத்தினாள். ஊரில் அனைவரும் ஆச்சரியப்பட்டார்கள். அம்மா சும்மா கிடந்த வேலாயுத மகளுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை பாரேன் என்றார்கள். ஆலிவன் திருமணத்திற்கு இரண்டு நாட்கள் முன்புதான் வந்தான். திருமணம் எளிமையாக நடந்தது. நகையெல்லாம் எதுவும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார் முரளியின் அம்மா. ஏனென்றால் அந்த கடையை பார்த்தே மிரண்டு போனவர். எங்களுக்கு இது போதும் என்றார்கள். ஆலிவன் கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் முதலீட்டில் பொட்டிக் அமைத்து கொடுத்தானே, அதுக்கு ஒரே காரணம் முத்துமலர் மட்டும் இல்லை, இரவும் பகலும் அவனுக்காக உழைக்கும் முரளிக்கும் சேர்த்துத்தான் அது திருமண பரிசாக கொடுத்தான். கடை இருவரின் பெயரிலும் இருந்தது. ஆனாலும் காது, கழுத்து, கைகளில் சின்னதாக வாங்கித்தான் போட்டான் போட்டாள் ஜோவிதா. திருமணத்தில் செவ்வந்தி அத்தனை வேலைகள் செய்தார். அப்போதுதான் ஆலிவன் அவரை பார்த்தான். அடையாளமே தெரியலை அவனுக்கு. ஆனால் செவ்வந்தி என்ற அத்தை இருப்பது அவனுக்கு நன்றாகவே தெரியும். ஜோவிதா ஒரு முறை அவனை செவ்வந்தி வீட்டிற்கு கூட்டிச் சென்று காட்டினாள். அவனுக்கு புரிந்தது அவள் எதற்காக கூட்டி போனாள் என்று. அவனுக்கும் வருத்தம்தான். என்ன செய்வது என்று வேலாயுதத்திடம் கலந்து பேசி ஊரிலேயே கடையும் வீடும் சேர்ந்த மாதிரி வாங்கி கொடுத்தவன் மளிகை கடை வைத்து கொடுத்தான். சொந்தக்காரர்கள் இப்போது அவனை பாராட்டினார்கள். அவன் இப்போதும் கண்டுக்கலை. முத்துமலர் திருமணத்திற்கு பிறகு மாமியார் வீடு சென்று விட்டாள். பொன்மலரும் ஜோவிதாவும் படிப்பில் மூழ்கிவிட்டார்கள். அவர்களுக்கு கடைசி செமஸ்டர் முடிந்த பிறகு உன்னுடைய முடிவு என்ன என்று வாய்ஸ் மெசேஜில் ஆலிவன் கேட்க, முடிவு என்ன முடிவு, என் அம்மா அப்பா கிட்ட கொண்டு போய் விடுறதா சொல்லியிருக்கீங்களே என்றாள் அவளும். அப்ப நம்ம திருமண வாழ்க்கை என்று அவன் கேட்டதற்கு அவள் எந்த பதிலும் சொல்லலை. ஓகே, உன் கழுத்தில் தாலி கட்டினப்ப நான் உன்கிட்ட அனுமதி கேட்கல. ஆனால் இப்போ உன் கூட வாழ நான் ரொம்ப ஆர்வமாக ஆசையாக இருக்கேன். உனக்கு இஷ்டம்னா இனி நம்ம சென்னையிலேயே இருக்கலாம், இல்லையா உன் இஷ்டம். இம்முறை நான் உன்னை வற்புறுத்த விரும்பலை, உன் இஷ்டம் போல் செய் என்றான். செமஸ்டர் முடியும் வரை பெரிதாக யாருக்கும் எதுவும் தோணலை. பரீட்சை முடிந்ததும் இனி ஜோவிதா ஊருக்கு போய் விடுவாளே என்ற எண்ணம்தான் அனைவரையும் போட்டு படுத்தியது. வள்ளி அழுதே விட்டார். செவ்வந்தியும் ஜோவிதா போகப் போகிறாள் என்றதும் கவலைப்பட்டார்கள். ஆனாலும் மனதை தேற்றி, அவ அவ புருஷன் கூட வாழணுமில, ஊருக்கு போய் ஆலிவனோட வாழட்டும், புள்ள குட்டி பிறந்தா கூப்பிட்டு வச்சுக்குவோம் என்று வள்ளியும் செவ்வந்தியும் மனதை தேற்றி கொண்டார்கள். வள்ளிக்கு கணவன் மனைவிக்குள் இருக்கும் பிரிவு புரியலை என்றாலும் ஜோவிதாவை கூட்டி வைத்து நீயும் ஆலிவனும் ஒன்று மண்ணா வாழ்ந்து புள்ள குட்டி பிறக்கணும். அப்போ தான் எங்கள் மனசு குளிரும். இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வரணும். ஆலி இறுக்கமாக இருப்பான், ஆனால் அவன் மனசு அப்படியே சின் இலகின மனசு. இந்த உலகத்தில் உன்னை விட்டு அவனுக்கு யாருமே இல்லை. பாவம், உன் படிப்பு கெடக்கூடாதுன்னு இத்தனை வருஷம் பிரிஞ்சே இருந்துட்டாப்ல. உன் அக்கா புருஷன் இவனோட செட்டு தானே, கல்யாணமாகி புள்ள இருக்கு. கூடிய சீக்கிரம் நீ நல்ல செய்தி சொல்லணும், பெரியம்மா ஓடி வந்துடுவேன் என்றார். இன்னும் எத்தனையோ புத்திமதிகள் சொன்னார். பேசாமல் கேட்டுக்கொண்டாள். பொன்மலர் மட்டும் எந்த கவலையும் இல்லாமல் இருந்தா. பின்னே அவள்தான் சென்னைக்கு போறாளே. ஆமாம் அப்பா, எக்ஸாம் நல்லா எழுதி இருக்கேன், ரிசல்ட் நல்லா வரும், எனக்கு ஒரு வேலை போட்டு தர சொல்லுங்க அத்தாங்கிட்ட என்று கேட்க, மெயின் பாக்ஸை விட்டுட்டு எக்ஸ்டென்ஷன் பாக்ஸுக்கிட்ட சரண்டரா கரண்ட்டு கேட்குற என்று கணேஷ் கேலி செய்ய, உன் வேலையை பாருடா எருமை, அத்தை தான் நான் இப்போ செய்கிறேன், அதைத்தான் நான் இப்போ செய்கிறேன், எதை சிண்டு முடிகிற வேலையை வா என்று கேட்டு முறைத்தாள் பொன்மலர். அவளுக்கு கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாகவே சந்தேகம். ஆலிவன் ஜோவிதா இடையே ஏதோ ஒரு திரைமறைவு இருக்கு. என்னதான் ஜோவிதா எல்லாருக்கும் தேவையானதை வாங்கி கொடுத்தாலும் அவளுக்குன்னு தனிப்பட்டு எதையும் வாங்கிக்க மாட்டாள். கணவன் கோடி கோடியாக சம்பாதிக்கும் போது கொஞ்சமே கொஞ்சம் ஆடம்பரமாக செலவு செஞ்சா என்ன? அதுவும் அவளுக்கு தேவையானதை வாங்கிக்க கூடாதா? ஆலிவனிடம் உரிமையாக எதையும் பேசவும் வாங்கிக்கவும் ஜோவிதா தயங்குவது மற்றவர்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் ஜோவிதா மறைக்கலாம். ஆனால் பெரும்பாலும் எல்லா நேரமும் கூடவே இருக்கும் பொன்மலருக்கு தெரியாதா? இங்கே வந்த பிறகு இரண்டு வருட பிறந்த நாள் இங்கேதான் இருந்தாள். எங்களுடைய பிறந்த நாளை கேக் வெட்டி கொண்டாடும் அவள் அவளுடைய பிறந்த நாளை கண்டுகொள்ளவே மாட்டாள். வள்ளி விடமாட்டார். அவருக்கு தெரிந்த மாதிரி கோவிலுக்கு போய் அஞ்சாறு பேருக்கு கோவிலில் பிச்சை எடுப்பவர்களுக்கு வயதான பெரியவர்களை கூட்டி வந்து சாப்பாடு போட்டு கையில் நூறு ரூபாய் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கச் சொல்லுவாள். வேலாயுதம் ஆலிவனிடம் சொல்லவும், அதுவும் சரிதான் மாமா, ரெண்டு வருஷம் பொன்மலர் வேலை பார்க்கட்டும், அப்புறம் கல்யாணம் பண்ணுவோம் என்றான். முரளியிடம் சொல்லி, எந்த டிபார்ட்மெண்ட்டில் நமக்கு உண்மையான ஆள் வேண்டுமோ அங்கே போடு என்றான். முரளியும் பொன்மலரும் பொன்மலரிடம் உனக்கு என்ன வேலை பார்க்க இஷ்டம் என்று கேட்டு கொண்டான். முது முத்துமலரிடம் சொல்ல, ஏண்டி என் கடைக்கு வாயேன் என்று அவள் கூப்பிட, அதெல்லாம் சரியாக வராது, நான் அத்தானோட ஃபேக்ட்ரியிலேயே வேலை கேட்டிருக்கேன், எனக்கு நல்ல லேடிஸ் ஹாஸ்டலாக பாரு என்றாள். ஏண்டி என் வீட்டில் என்று முத்துமலர் தொடங்க, அதெல்லாம் எனக்கு செட் ஆகாது என்று சொல்லிவிட்டாள். முரளியும் ஆஃபீஸருக்கு பக்கத்தில் நல்ல ஹாஸ்டலாக பார்த்து விட்டான். ஆலிவனிடம் சொன்னதும் ஓகே என்றான். இதோ தன்னுடைய பெட்டியை கட்டிக்கொண்டு இருந்தாள். ஜோவிதா அந்த அறையை சுற்றி பார்த்தாள். அந்த அறையில் நிம்மதியா சந்தோஷமா ஜாலியா இருந்திருக்கிறாள். கணேஷிடம் ஒரு அக்காவா பாசம் காட்டி இருந்தாள். இப்போது அவனை பிரிவதுதான் அவளுக்கு அத்தனை வேதனையாக இருந்தது. குட்டி போட்ட பூனை மாதிரி அவளை செல்லமாய் உரசிக்கொண்டே திரிவான் அவன். அவனும் இன்று காலை முதல் ஒரே அழுகைதான்.